அந்த பிரச்சனைக்கு அப்புறம் போலீஸ்காரன் ஏதாவது சொன்னானா?
அப்பு, அன்னைக்கு நீங்க போட்ட போடல அவன் அப்படியே ஆடி போய் கிடைக்காம அவன் இனிமேல் நம்ம வழியில குறுக்கே வரமாட்டான்.
அசால்ட்டா இருந்துறத காதரு, பணம் போய் பிடிச்சவங்க பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஒத்த சத்தியில போயிடாது என்ன?
அப்பா, நான் அப்படியே வெளியில போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க ஐயா.
வரமாம
சிங்க குட்டி மாதிரி இருக்க.
வரேன் காக்கா.
இந்த ஊருக்கு வாங்கடா, உங்களை பாருங்கடா. குமாரா,
என்னையா சின்ன பையங்களோட சண்டை போட்டு தெரியுறா?
ஐயோ, சரக்கு புறம் தண்ணி ஆக்கி விட்டாங்கப்பா.
சாமிக்கு முன்னாடி தப்பா பேசாத.
அவங்கள கொல்லணும்ப்பா.
சீ, ஏறு.
எப்பா நீயாவது வாங்கி கொடுப்பா, வீட்டுல கறி வேகுதுப்பா, வாங்கி கொடுப்பா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் மலரு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாண்டி நான் கறி கஞ்சி குடிக்கிறேன், இன்னைக்கும் வருதமா?
ஏய், நேத்து அந்த குடுகுடுப்புக்காரன் என்ன சொன்னான்? வீட்டு தலைவருக்கு ஆபத்துன்னு. எங்க வீட்டுல யார் இருக்கா? அப்பா தானே. அவருக்காக நான் ஒரு நாள் இல்ல 10 நாள் வரைக்கும் கூட விரதம் இருப்பேன். நீ ஒழுங்கா அந்த விளக்கு ஏத்திட்டு வா.
சரி.
ஏப்பா, நான் அந்த மந்திரவாதி பயல திரும்பவும் சாராயமா மாத்தி குடிச்சிட்டு படுத்திருப்பேன். இங்க எதுக்கு என்னைய கூட்டு வந்த?
ஏன் கோயிலுக்குலாம் வர மாட்டியா?
இங்க பாரு, இந்த கோயில்ல இருக்க உண்டியல திருடி சிங்கப்பூர்ல வித்துட்டேன்னு என் மேல ஒரு கேஸ் இருக்கு. உண்டியல்லே மொத்தம் 3 ரூபா தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கேஸான்னு என் வக்கீல் சூசைட் பண்ணி செத்து போனேன் தெரியுமா உனக்கு?
யோ, நீ திருந்தி நல்லபடியா வாழணும்னு உனக்கா சாமி கும்பிட வந்திருக்க.
பொய் சொல்லாதீங்க குமரன். ஏத்துன இடத்துல இறக்குறதுல, இறக்குன இடத்துல ஏத்துறது இல்ல. அந்த பாம்பு பிடிக்கிறவுல பாவடை தாவணியோட வந்திருக்கும். அதான் என்னை கூட்டு வந்திருக்கேன்.
கண்டுபிடிச்சியா?
நடத்து. இன்னைக்கு அந்த புள்ள கூட வந்திருக்க பொடி மாச என் காதலை சொல்லி ஐயே எதையுமே கேட்காம கேட்காம ஓடி போயிறாயா. அடி தாண்டி வாங்க போறேன். பொடி மாசே, ஐ கம்மிங்.
குனித்த புருவமும் கோபச் செவ்வாயில் குமிச்சிருக்கும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த.
நிறுத்தியா? நீ என்ன பெரிய தளபதி ரஜினிகாந்தா சீன் போட்டுட்டு இருக்க? பிச்சு போடுவேன்.
உங்ககிட்ட ரொம்ப நாளா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன். இப்ப எல்லாம் பாட்டில் பிடிக்க மாட்டேங்குது, படுத்தா மனசு பல்ட்டி அடிக்குது. உனக்கு நான் டபுள் ஓகே, எனக்கு நீ ஓகே தான். I love you, answer immediately.
சூலாயத்தை எடுத்து ஏத்தி போடுவேன். மரியாதையா ஓடி போயிடு.
விளக்கையும் ஏத்துங்க, சூலாயத்தையும் ஏத்துங்க. நீங்க எல்லாம் எந்த குடும்பத்துல போய் குத்து விளக்கேத்த போறீங்களோ?
முருகா, ச்சே, கோயிலுக்கு கூட நிம்மதியா வர முடியல.
வா. ஹே மலர், ஹே புதிய மலர், ஹே நியூ ஃப்ளவர். இந்தம்மா விளக்கு எடுத்துட்டு போறப்பனே. ஹே, நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துருக்கோம். ஒரு ஹாய் சொன்ன என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
நான் பிறந்ததுல இருந்து பார்த்தவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும்.
ஓகே ஓகே, சரி சரி சரி. ஹாய் சொல்ல வேண்டாம், அட்லீஸ்ட் I love you சொல்லாமே.
இன்னைக்கு இல்ல, இன்னும் 50 வருஷம் என் பின்னால சுத்தினாலும் அது நடக்காது.
ஹே மலர், ஹே.
I'm sorry, கையை தான் சாரி, விளக்கு. சாரி.
நம்ம ஆளுக்கு அங்க தேங்காய் உடைச்சிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விடுங்கடா. என்னப்பா what happen?
ஹே சித்தப்பு.
என்ன சித்தப்புன்னு தப்பு? அந்த புள்ள அடிச்ச அடிதான் கோயில் மணியை விட பெருசா கேட்டுச்சே. அந்த புள்ளைகிட்ட வச்சுக்கிறாத பிரச்சனை சொன்னேன்ல, அடிச்சாளா?
அடிக்கல சித்தப்பு, சும்மா தொட்டுட்டு போறான்.
தொட்டுட்டு போனாளா? நீ பச்சை பாம்பவே பச்சை கயிறுன்னு சொன்னவன் அடிச்சுட்டு போனதை ஒத்துக்குருவியா? அட பாவி, நீ இவ்வளவு அசிங்கப்படுவேன் நானு.
சாரி சாரி சாரி, அவ அப்பாவுக்காக வச்சிருந்த விலை குடஞ்சோனே அடிச்சிருப்பா. நீங்க அதை பெருசாக்கி கோவப்படாதீங்க ப்ளீஸ், அவளை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல.
கேளு பொடி மாசு, நீ மட்டும் மன்னிப்பு கேட்காம இருந்திருந்தேன்னா ஒரு 15 லாரி சனத்தோட போய் அவங்க கிராமத்தை ஒட்டுமொத்தமா எரிச்சிருப்போம்.
யோ கிழிச்ச, நீ போமா.
எப்பா நீ குடுக்குற இடம் தாப்பா அந்த புள்ள கூட என்னை லவ் பண்ண மாட்டேங்குது. You are not educated.
சரி வாயா போலாம்.
எங்கே போற? பிரசாதம் குடுக்குறேன், வாய் சாப்பிடலாம்.
போலாயா?
சாமி பிரசாதம் அடி வாங்க, பொங்க வாங்கி திங்க மாட்டியா?
கடுப்புல இருக்கியா? அப்படியா?
வாயா ரோஸ் சட்டை.
ஏய் என்னடி அங்க அடிச்சிட்டு இங்க உட்கார்ந்து அழுறியா? அப்பா பைத்தியம் பிடிச்சிருக்கு உனக்கு. இப்படி பண்றது உங்க அப்பாவுக்கே பிடிக்காதுடி. யார் அடிச்சிருக்க தெரியுமா? நல்ல பையன்டி அவன். மன்னிப்பு தான் கேட்டுறேன்.
எப்போ மாப்பிள்ள அங்க இருக்காப்லையா? சரி நான் உடனே வந்துடுறேன். அம்மா முருகவழி.
அப்பா இதோ கூப்பிடுறேன்ப்பா.
தம்பியை கூப்பிடு.
ஒரு நாள் ஊர்ல இல்ல, வில்லங்க தடுத்து வச்சுட்டேன்.
என்னண்ணே கூப்பிட்ட இடத்துக்குலாம் வந்து நிக்கிறது என்ன விதியா? இப்படியே போனா நம்மள.
சாமி பிரச்சனை முடியும், கொஞ்சம் பொறுமையாரு.
போனேன்.
ஆமா, இவர் அப்படியே சொன்னதை கேட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு.
சாமி எதுவாக இருந்தாலும் ராசு பேசட்டும், நீ பேசக்கூடாது, அண்ணன் சொல்றேன்.
திருட்டு பயலுக்கு மொத்தமா நிக்கிறாங்க பாரு. இரு
ராசு, அப்பாவிங்க கூட விளையாடாத. ஸ்டேஷன்ல இருக்கிற காதல் பையன் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பணும். இல்ல நாளைக்கு நடக்க போற அத்தனை பிரச்சனை நீ தான் பொறுப்புங்கிறேன்.
இது எங்க பிரச்சனை? உங்க பிரச்சனை நாங்க ஏதாவது தலையிடுறோமா? எதுக்கு தேவையில்லாம எங்க பிரச்சனை மூக்கு நுழைக்கிறீங்க? இத நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப அது நீங்க பாத்துக்கிறீங்க. காதர் பாய் எங்க?
எங்கேயாவது கறிக்கடையில போய் தேடுங்க.
ஏய், யார்கிட்ட கை நீட்டி பேசுறான்? நீட்ட கை வெட்டிடுவேன்.
சும்மா இருயா.
ராசு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள காதர் பாய் என் வீட்டு முன்னாடி நிக்கணும் சொல்லிட்டேன். மாப்பிள்ள போலாம்.
மாப்பிள்ள நீங்க சும்மா இருக்கக்கூடாது.
ஏய், இவனுங்களாம் ஒரு ஆளா? கிடக்குறானுங்க.
ஊன் சொல்லு, போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏய் சும்மாரு.
சும்மாரப்பா, வெட்டணும் குத்தணும்னுக்கிட்டு வாழ்ற வயசுல கொஞ்சம் பொறுமையாரு.
ஏய், அவனுங்களை அறுத்து போட வேணாம், இவ்வளோ நாள் காத்து கிடக்கேன். எல்லாம் இவனுங்களை சொல்லணும். காசையும் வாங்கிட்டு வேலையும் காட்டுறானுங்க.
என்ன பெருசு என்ன சொல்லிட்டு போகுது?
யோ, அந்த வண்டிக்கார பையில உடச்சோம்ல,
ஒரு நாளைக்கு இருக்கட்டுமே.
பிடிக்க சொன்னா பிடிக்கணும், விட சொன்னா விடணும். காசு வாங்குறல.
யோ வாயா.
என்ன மீச அடியெல்லாம் அனுப்புற போல இருக்கு. இன்னொரு தடவை பேசின தலையை வெட்டி தூக்கி போட்டுருவேன். போ.
மூத்தவரை பெருசு ஓவரா சேட்டை பண்ணுது, போட்டுடலாமா?
சேச்சே, நாம செய்யற தப்பெல்லாம் 5 நாள் ரிமாண்டோட நிறுத்திக்கணையா. பெருசா போட்டு காலம் பூரா கம்பி எண்ணி கழித்துங்க சொல்றியா? நாம சம்பாதிக்கிறத இருந்து அனுபவிக்கணையா, அதுதான் வாழ்க்கை.
மலர், என்னை பார்க்கணும்னு சொன்னியாமே, என்ன விஷயம்?
தப்பு பண்ண மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
உன்னோட மன்னிப்பு உன் ஹாயில எனக்கு வேணாம், எனக்கு என் காதல் வேணும்.
ஐயோ, இத பத்தி மறுபடியும் மறுபடியும் பேசாதீங்க, என்னால முடியாது.
ஏ என்னடி முடியாத? எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. பிடிக்கலன்னு சொன்னா நான் இப்படியே போயிட்டு இருக்கேன்.
உங்களை மாதிரி ஒரு பையன், ஒரு நல்ல குடும்பம், இதெல்லாம் வேணாம்னு சொல்றதுக்கு நான் என்ன லூசா?
அப்ப என்னடி பிரச்சனை உனக்கு?
குடுப்பனே இல்ல. நான் பிறந்த அன்னைக்கே அம்மா செத்து போயிட்டாங்க. அன்னையில இருந்து என் அப்பா தான் என்ன வளர்த்தாரு. அவரை விட்டுட்டு உங்களோட சைனாவுக்கு வர சொல்றீங்களா என்ன?
ஏய், எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் கூட தாண்டி இருக்கணும். அப்பாலாம் ஒரு பிரச்சனைன்னு.
நிறுத்துங்க. என் அப்பா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எங்க அம்மா சாகும் போது எங்க அப்பா வயசு 24. ஒரு ஆம்பளைக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கிற வயசுல எங்க அப்பாவுக்கு முடிஞ்சு போச்சு. இன்னொரு கல்யாணம்னு நினைக்காம எனக்காக என் சந்தோஷத்துக்காக வாழ்ந்தவர் அவரு. அவரை விட்டுட்டு வர முடியாது என்னால. எல்லாருக்கும் அப்பானா குரு, ஆனா எனக்கு அவர் கடவுள்.
ஏ, என் குடும்பம் இந்த ஊருக்கே சோறு போடும்டி, உங்க அப்பாவை பாத்துக்க மாட்டோமா?
மறுபடியும் மறுபடியும் அதையே பேசாதீங்க. உங்களை பார்த்த அன்னையில இருந்து என் அப்பாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சுட்டேன். கடைசி காலத்துல அவர் என் புள்ள மாதிரி பாத்துக்கணும். அவர் உசுறு என் வழியில தான் போகணும்.
ஏய் மலர்,
பிளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நன்றி கெட்டவளாக்கிறாதீங்க.
பார்த்தனில இருந்து என் அப்பாவை நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சிட்டேன். ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நன்றி கெட்டவளாக்கிறாதீங்க.
ஹலோ
தேவதா, நான் குமரன்.
ஆ சொல்லுங்க.
ஆ கிளம்பிட்டேன். ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்கள், இனிமே அவங்க வாழ்க்கையை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
குமரன், அது நான் மலர் வந்து
அவங்கள நான் மறந்துட்டு போலாங்க, சுமந்துட்டு தான் போகிறேன்.
குமரன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. மலர் ரொம்ப நல்ல பொண்ணு. ஹலோ.
குமரே மாதிரி நானும் பாஸ்போர்ட் எடுத்து சைனா ஜப்பான்னு வேலைக்கு போறேன்.
நீ இந்த ஊர்ல கிழிச்சது போதும், ஒன்னு அந்த ஊர்ல போய் கிழிக்க வேணாம்.
ஏமா, அவன் தான் வெளிநாட்டுல போய் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறான். போட்டுமே.
ஏத்தா, அந்த ஊர்ல எல்லாம் பொழுதன்னைக்கு கடை திறந்தே கிடக்குமா, அதுக்கு தான் இது அங்க போறது கலையுது.
ராமி.
அட என்னம்மா நீ புள்ள கிளம்புற நேரத்துல அழுவுற? அம்மா வந்தாதான் ஏன் அழுவுவா? நான் வேணா கூட வரேன்.
அப்பா, நீங்க வந்தீங்கன்னா நீங்களும் அழுவீங்க, நான் அழுவேன். நான் பாத்துக்கிறேன்.
சரியா, நல்லா இருயா, நல்லா இருயா.
நேரத்துக்கு சாப்பிடு. அம்மாலாம்
ஜாக்கிரதையா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
இந்த பார், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அத பாழாக்காத. ஒரு பொண்ணுக்கு பதவி பணம் எது வேணாலும் கிடைச்சிடலாம், ஆனா ஒரு நல்ல புருஷன் மட்டும் அமையல வாழ்க்கை பூரா அழுதுட்டு இருக்கணும். நல்ல குடும்பம், நல்ல பையன், ஏண்டி இப்படி புடிவாதமா இருக்க?
நான் இப்ப அவனை லவ் பண்றேன்னு உன்கிட்ட சொன்னேனோ?
நீ சொல்ல தேவையில்ல, எனக்கு தெரியும். உன் உதடு மட்டும் தான் இல்லைன்னு சொல்லுது, ஆனா உன் கண்ணு அவனை லவ் பண்றேன்னு தாண்டி சொல்லுது.
இல்லன்றது என்ன பண்ணா ஒத்துக்குவ?
இரு, நான் அவனுக்கு போன் போடுறேன். அவன் ஹலோன்னு சொல்லும்போது உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழல, நான் ஒத்துக்கிறேன்டி உனக்கு காதல் இல்லைன்னு.
அதானே உனக்கு வேணும், குடு.
இந்த பேசு.
சொல்லுங்க தேவதா. ஹலோ தேவதா.
மலர், மலர், நீ தானே பேசு மலர்.
ஏய் என்னடி மலர்,
ஹலோ மலர், மலர்,
என்னாச்சு மலர்?
ஹலோ ஹலோ மலர், விமல், அவங்களுக்கு போய் என்னாச்சுன்னு பாரு. ஹலோ மலர், ஹலோ விமல், ஏய் விமல், ஏய் என்னடா ஆச்சு விமல்?
ஓ என்னன்னு கேட்டதுக்கு அடிச்சு விட்டாங்கண்ணே.
ஏய், யாரா உங்களை அனுப்புனது? ஆ, யாரு? யாரா? மரியாதை சொல்டா. சொல்லல மாவன். டேய், ஏய், மலர் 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 மலர், ஏ மலர், கண் முழிச்சு பாருமா. மலர் மலர் மலர்.